திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்ததத்தன தனதன தந்தத்தனத்ததத்தன தனதன தந்தத்தனத்ததத்தன தனதன தந்தத்தனதான உரைத்த பற்றுடன் அடிகள் பணிந்திட்டிருத்தி மெத்தன இளநகை உன் சற்றுமிழ்த்தடைக்கலமென எதிர் கும்பிட்டனை மேல் வீழ் தொடுத்த பொற்றுகில் அலகல் குழுந்தொட்டெடுத்த நைத்திதழ் பெருக முதந்துய்த்துனக்கெனக்கென உருகி முயங்கிட்டுளம் வேறாய் அருக்கியத்தனை எனுமவ சம்பட்டறுத்தொதுக்கிய நகநுதியுந்தைத் தரப்பிதற்றிட அமளி கலங்கித் தடுமாறி அலைத்துழைத்திரு விழிகள் சிவந்திட்டயர்த்திதத்தொடு மொழிபவருந்திக் கடுத்த கப்படு கலவியில் நொந்தை திடலாமோ தரைக்கடற்புகு நிருத தயங்கச் சலப்படத்தட முடிகள் பிடுங்கித் தகத்தொலித்தெழு மலையொடு துண்டப்பிறை சூடி தனுக்கிரித்திரி தரையெதிருங்கொக் கிணைப்பதைத்துடல் அலறிட வஞ்சத்தருக்கடக்கிய சமர்பொரு துங்கத் தனிவேலா பருப்பதப்பிரிய குறுமுனி வந்தித்திருக்கு முத்தம நிருத கலங்கப் படைப்பெலத்தொடு பழைய கிரவுஞ்ச கிரிசாடி படற்பறை குறு குடலுதிரங்கு குடக்கொடுக்கிடு குமர கொடுங்கற்பதத்துருத்துது பசிய சிகண்டிப் பெருமாளே.